வயலில் உள்ள புல்வெளி டேஷ் நிறத்தில் காணப்படும். எப்படி இருக்கும் வயல்ல இருக்க புல்வெளிகள் எல்லாம்? மஞ்சள் நிறமா, நீலமா, காகம், தக்காளி, ஊதா, பச்சை, வெள்ளை, வெள்ளி. சரியான சொற்களை வந்து நீங்கள் தேர்வு செய்து எழுதணும். ஓகே. வயலில் உள்ள புல்வெளி டேஷ் நிறத்தில் காணப்படும். பச்சை நிறத்தில் காணப்படும். எழுதலாமா? ப இச் சை, பச்சை. அடுத்தது டேஷ் கருமை நிறமுடையது. இது கருமை நிறம், பிளாக் கலர்ல இருக்கும். நம்ம இங்கே கீழே வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து நம்ம சூஸ் பண்ணணும். படித்த கொஷின் ஆன்சர் படித்தது ஞாபகம் இருக்கா? மஞ்சள், நீலம், காகம், தக்காளி, ஊதா, வெள்ளை.